உலகை மிரட்டிக் கொண்டிருக்கும் அதிபயங்கர நோய்களில் பன்றி காய்ச்சலும் ஒன்று. இந்த காய்ச்சல் மிக வேகமாக பரவும் தன்மை உடையதால் அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் மக்கள் முகக்கவசம் அணிந்து வெளியில் செல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பன்றி காய்ச்சலை thulasi இலைகள் ஒன்றிரண்டு நாட்களில் விரட்டி அடித்துவிடும் என்கிறார்கள் இந்தியாவின் புகழ்பெற்ற ஆயுர்வேத நிபுணர்கள். பிரபல ஆயுர்வேத நிபுணர் கூறும்போது, வைரஸ் மூலம் பரவும் தொற்று நோய்களை thulasi மூலம் எளிதில் குணப்படுத்த முடியும். இதேபோல் பன்றி காய்ச்சலையும் குணப்படுத்துவது எளிது. thulasi இலைகள் சாப்பிட்டால் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உடலில் உள்ள தொற்று நோய் கிருமிகளும் அடியோடு ஒழியும். குஜராத் மாநிலம் ஜாம் நகரில் உள்ள குஜராத் ஆயுர்வேத பல்கலைக்கழகத்தை சேர்ந்த டாக்டர் பூபேஷ் பட்டேல் கூறும்போது, thulasi இலைகள் மூலம் பன்றி காய்ச்சலை மிக எளிதாக குணப்படுத்தி விடலாம். இக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் 20 அல்லது 25 thulasi இலைகளை தினமும் 2 தடவை சாப்பிட வேண்டும். இந்த இலைகளை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது நல்லது. இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் எந்தவித தொற்று கிருமியாலும் நம்மை எதுவும் செய்ய முடியாது என்கிறார். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.